நடிகைகள் பொதுவாகவே வந்துட்டு தன்னுடைய அழகின் ரகசியத்தையும் தன்னுடைய ஆடையின் ரகசியத்தையும் குறித்து யார்கிட்டயுமே ஷேர் பண்ணிக்கிறதே கிடையாது. இது எல்லாத்துக்குமே என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நடிகையோட அழகை அவங்க ஷேர் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்கள விட மற்றவங்க அழகாயிடுவாங்க. நடிப்பு துறையை பொறுத்த வரைக்கும் அழகா இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. அப்படிப்பட்ட அழகின் ரகசியத்தை நம்மளுடைய சரவணன் மீனாட்சி என்ற ஒரே தொடரின் மூலமாக உலக லெவல் ஃபேமஸான ரக்ஷிதா வந்துட்டு ஓப்பனா எல்லார்கிட்டயுமே ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்மையில் இவர் அளித்திருந்த நேர்காணல்ல அவரது ஆடைகள் குறித்து அனைத்து ரகசியத்தையுமே வெளிப்படையா பேசியிருக்காங்க நம்மளுடைய ரக்ஷிதா. அவர் பெரும்பாலும் வந்துட்டு சென்னையில ட்ரெஸ் எடுக்கிறதே கிடையாதான். ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாலே அதுக்காக பெங்களூர் கிளம்பி போயிடுவாங்களாங்க. பெங்களூர்ல இந்த மாதிரி ஃபேஷன் பொருட்களுக்காகவே ஒரு பெரிய தெரு இருக்கான். அந்த தெருவுல தான் போயிட்டு இவங்க எல்லா விதமான பொருட்களையும் வாங்கிக்கிறாங்க. மேலும் பட்டு புடவைகள், சில்க் காட்டன் சேலைகள்னா இவங்களுக்கு உயிரா. இது எல்லாத்துலயுமே வந்துட்டு நல்லி சில்க்ஸ்ல தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, ரக்ஷிதாவுக்கு பருத்தி புடவைகள் என்றாலே ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. அதுவும் தரமான காட்டன் கட்டுறதுக்கு எளிதான காட்டன் புடவைகள் தான் அவருக்கு மிக மிக விருப்பமா. நிறைய கற்கள் மணிகள் வச்ச பிளவுஸ் பார்த்தாலும் இவங்க கொஞ்சம் கூட விடுறதே கிடையாதாங்க. இப்படி இவங்களுடைய ஆடைகள் குறித்த முழு ரகசியத்தையுமே இவங்க சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்ல, இவங்க தற்போது சின்ன திரையில் ஒரு பாப்புலரான ஃபிகரும் கூட. இப்படிப்பட்ட இவங்களுடைய ஆடைகள் குறித்த ரகசியத்தை ரொம்ப ஓப்பனா இவங்க சொல்றது மற்ற நடிகைகளுக்கு இப்படிப்பட்ட தைரியங்கள் வரவே வராது அப்படின்னு சின்ன திரையில எல்லாமே பேசி வந்துட்டு இருக்காங்க. அவ்வளவு எதுக்குங்க, நம்மளுடைய டிடி கூட இருக்காங்க. டிடிக்குன்னு சின்ன திரையில ஒரு தனிப்பட்ட பட்டாளமே இருக்கு. அவங்க இதுவரைக்கும் அவங்களுடைய ஆடைகள் குறித்த ஒரு ரகசியத்தையும் வெளி சொன்னதே இல்லை. ஆனா ரக்ஷிதாவை விட டிடியோட சிகை அலங்காரமும் ஆடை அலங்காரமும் பல மடங்கு வந்துட்டு செம்மையா இருக்கும் அப்படின்றத நம்ம யாராலையும் மறுக்கவே முடியாதுன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.